அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் ஆசி கந்தராஜா எழுதிய அகதியின் பேர்ளின் வாசல் என்ற நாவல் பற்றி இலங்கையில் வசிக்கும் எழுத்தாளர் ரஞ்சனி சுப்பிரமணியம் எழுதிய விமர்சன கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் அகதியின் பேர்ளின் வாசல் விமர்சன கட்டுரை 2023 வீரகேசரி நாளிதழிலும் பதிவுகள் மின்னிதழிலும் வெளியாகியது. விமர்சன அரங்கம். ஆசி கந்தராஜா அவர்களின் அகதியின் பேர்ளின் வாசல் நாவல் விமர்சனம். எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. படைப்பிலக்கியம் வரித்து கொண்ட பெருமதி என்பது அழகியலால் மட்டுமன்றி வரலாற்றின் அறிவுசார் தடங்களாலும் அணி செய்யப்பட வேண்டிய ஒன்று. இந்த இலக்கணத்துக்கு அமைவாக எழுதப்பட்ட வரலாற்று நவீனமாக ஆசி கந்தராஜா அவர்களின் அகதியின் பேர்ளின் வாசல் அமைந்திருக்கிறது. சிறந்த கல்விமானாகிய மேனாள் பேராசிரியர் ஆசி கந்தராஜா அவர்கள் வாசக ஈர்ப்பு கொண்ட எழுத்தாளரும் ஆவார். தமது புலமைத்துவ கல்வி நிமித்தம் ஜெர்மனியின் தலைநகரான கிழக்கு மற்றும் மேற்கு பேர்லினில் தங்கியிருந்த 13 வருடகால அனுபவம் படைப்பின் நேர்த்திக்கு சான்று கூறுகிறது. எங்கட புத்தகங்கள் பெருமையுடன் வெளியிடும் இந்நாவலின் அட்டைப்பட அமைப்பும் வர்ணத்தெரிவும் உள்ளடக்கத்தின் கனதியை சொல்லாமல் சொல்லி நிற்கின்றன. இப்பிரதிக்கான பின்னட்டை குறிப்பினை எழுத கிடைத்தமை எனக்கான ஓர் அரிய சந்தர்ப்பம் என்றே கூற வேண்டும். மிகைப்படுத்தல்களும் திரிவுபடுத்தல்களும் இல்லாது வரலாற்றினை அடியொற்றி எழுதிய இந்நாவல் புலம்பெயர்வின் ஆரம்ப காலம் என்ற முக்கிய காலகட்டத்தின் தெளிவான குறுக்குவெட்டு முகம் எனலாம். அத்துடன் ஜெர்மனிக்கான அன்றைய புலம்பெயர்வின் பயணப்பாதைகள் பற்றியும் அதன் பின்னணியில் ஆதிக்க நாடுகளின் பனிப்போர்கள் பற்றியும் இதுவரை அறியப்படாத பல உண்மைகளை இந்நாவல் வாசகருக்கு எளிய முறையில் தெளிவுபடுத்தியுள்ளது. தமிழினத்தின் மீதான அரச வன்முறைகளை அடுத்து தமிழ் இயக்கங்கள் தமது உரிமைகளுக்காக அகிம்சை வழியில் இருந்து ஆயுத போராட்டத்துக்கு மாறிய காலமாகிய 1970களில் ஆரம்பித்து 2017 நிறைவு பெறும் 5 தசாப்தங்கள் நாவலின் பேசுபொருள்.
பேரினவாதத்தின் அரசியல் ஆதாயங்களுக்காக தாயகத்தில் தமிழினத்துக்கான பல வாயில்கள் மூடப்பட்டன. இதுவே சர்வதேச அரசியலின் தந்துரோபாய நடவடிக்கைகளால் மேற்கு நாடான ஜெர்மனியில் முன்னமே திறந்திருந்த மற்றுமோர் வாயிலை புலம்பெயர்ந்த தமிழ் அகதிகளுக்கு இனங்காட்டியது. புலம்பெயர்வின் வரலாற்று புலங்களும் காட்சி புலங்களும் நாம் அறிந்தவை அறியாதவை என இரு பிரிவுகளுள் அடங்குகின்றன. அரசின் இன வன்முறைகளாலும் அதனைத் தொடர்ந்த தமிழ் இயக்க நடவடிக்கைகளாலும் பாதிக்கப்பட்டு நாட்டில் வாழ முடியாத சூழ்நிலையில் புலம்பெயர்ந்தவர்கள் ஒரு பகுதியினர். இதனை சாதகமாக பயன்படுத்தி பொருளாதார மேன்மைகளுக்காக அகதி என்ற பெயரில் புலம்பெயர்ந்தவர்கள் மற்றுமோர் பகுதியினர். இந்த இரு பகுதியினரையும் இலக்காக கொண்டு மனித கடத்தல், போதை வஸ்து கடத்தல் உட்பட அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளையும் செய்த பண முதலிகள், சட்டவிரோதமாக புலம்பெயரும் பெண்களை சீரழித்த காமுகர்கள், விரும்பியோ விரும்பாமலோ பயண முகவர்களை நம்பி இடைநடுவில் அகப்பட்டு மொழியறியா நாட்டுச் சிறைகளில் வாடும் அப்பாவிகள், பயண வழியில் பரிதாபமாக உயிரிழந்தவர்கள் என பலரின் கதைகள் இங்கு கூறப்பட்டுள்ளன. சில ஏலவே அறிந்தவை. ஆனால் 1980களில் இனக்கலவரங்களை அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்து விட்டது போலவும், செல்லச்சன்னதி கோயில் தேர் திருவிழாவிற்கு அள்ளுப்பட்டு போனது போலவும், ரஷ்ய ஏரோஃப்ளோட் விமானத்தின் மூலம் ஜெர்மனியை நோக்கி படையெடுத்த எம்மவர்களுக்கான வாயில் எங்கே திறந்திருந்தது என்ற உண்மையையோ எப்படி திறந்தது என்ற வரலாற்றையோ யாரும் அறிந்திருக்கவில்லை. இந்த இடத்தில் ஒழுங்கின்மை கோட்பாட்டின் தந்தையான எட்வர்ட் லாரன்ஸின் பட்டாம்பூச்சியின் விளைவை, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட், ஞாபகத்தில் கொள்ளலாம். பிரேசில் நாட்டில் பறந்து கொண்டிருக்கும் பட்டாம்பூச்சியின் சிறகின் படபடப்பினால் ஏற்படும் சலசலப்பிற்கும் டெக்சாஸில் ஏற்படும் சூறாவளிக்கும் தொடர்புண்டு என்று கூறிய அவர், கணித முறைப்படியும் வானிலை மாற்றங்களின் படியும் அதனை சரியென்று 1963 நிறுவி காட்டினார். அதுபோலவே இந்நாவலின் மையக்கருவுக்கு காரணமான பட்டாம்பூச்சி விளைவு இரண்டாம் உலகப் போரின் பின்புலத்தில் உதயமானதாக கருதி கொள்ளலாம். சர்வாதிகாரி ஹிட்லரின் ஆட்சி காலத்தில் ஒரே நாடாக இருந்த ஜெர்மனி இரண்டாம் உலகப் போரில் அவரது வீழ்ச்சியின் பின் இரண்டானது. ரஷ்ய மேலாதிக்கத்துடன் சோசியலிச ஆட்சி கொண்ட கிழக்காகவும், அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் நாடுகளின் கூட்டணியில் முதலாளித்துவ ஆட்சி கொண்ட மேற்காகவும் பிரிக்கப்பட்டது.
இரண்டாம் உலகப் போரில் தோல்வியடைந்த ஜெர்மனியை பங்கு போட்ட 4 வல்லாதிக்க நாடுகளுக்கிடையிலான பாட்ஸ்டம் உடன்படிக்கை இங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த ஒப்பந்தம் புலம்பெயர்ந்த அகதிகளுக்கான இறங்கு துறையாக சோசியலிச கிழக்கு ஜெர்மனியை உருமாற்ற மறைமுக காரணியாகியது. இந்த அகதிகள் கிழக்கு ஜெர்மனியின் எல்லைக்குள் இருந்த மேற்கு ஜெர்மனியின் தலைநகரான மேற்கு பெர்லினுக்கு சுரங்க ரயில் பாதையொன்றின் மூலமாக திட்டமிட்டு மாற்றம் செய்யப்பட்டனர். காரணம், ஆதிக்க நாடுகளின் பனிப்போர்களும் சதி முயற்சிகளும். முதலாளித்துவ ஆதிக்கத்தின் கீழுள்ள மேற்கு ஜெர்மனிக்கு தொல்லை கொடுப்பதே கிழக்கின் திட்டம். மேற்குலக அரசியல் தந்திரத்தை விளக்க ஆசிரியர் எடுத்துக்கொண்ட சுவாரஸ்யமான அழகியல் மிக்க உதாரணம் வடக்கின் பாரம்பரியங்களுள் ஒன்றான சொரியல் காணியும் பங்கு கிணறும் வழிவாய்க்கால் பாதையும். இத்தகைய பின்புலத்தில் 1970இல் ஜெர்மனியில் உயர்கல்வி பயிலச் செல்லும் ஏழ்மை நிலை கொண்ட பாலமுருகன், அவனைவிட அந்தஸ்தில் உயர்ந்த சித்திரலேகா, இவர்களிடையே தென்றல் போல வருடிச் செல்லும் காதல், சட்டவிரோதமாக குடிபெயரும் போது போதை வஸ்து கடத்தலில் தொடர்பு பட்டதான சந்தேகத்தில் ஜெர்மனிய சிறையில் வாடும் நண்பன் தவராசா, பாலமுருகனின் அந்தஸ்து உயர்வின் பின் அவனுக்கு பெண் கொடுக்க போட்டியிடும் உறவினர்கள் ஆகியோர் முக்கிய கதை மாந்தர் ஆகின்றனர். இவர்களூடாக சொல்லப்படும் கதையில் யாழ் சமூகத்தின் அன்றைய வாழ்வியல் முறைகள், அரசியல் மற்றும் கலாசார கூறுகள், விடாமுயற்சி என்பன மாத்திரம் கூறப்படவில்லை. அந்தஸ்து பேதங்களால் மேலோங்கிய வர்க்கச் செருக்குகள், சாதிய மேலாண்மைகள், மூட நம்பிக்கைகள், சுயநலம் சார்ந்த நடவடிக்கைகள் என்பனவும் மூலக்கதையின் உறுதியை சிதைக்கா வண்ணம் கூறப்பட்டுள்ளன. பெற்றோர் உற்றோரின் மறைவுக்கு கூட சமூகமளிக்க முடியாத அன்றைய போர் சூழ்ந்த காலகட்டத்தின் கையறு நிலைமையை வாசிக்கும் பலர் இதனை தமது சொந்த அனுபவமாகவே உணர்வர். கண்ணிவெடியில் சிக்கி பரிதாபமாக இறந்த பாலமுருகனின் தாயின் மரண வீட்டிற்கு அவனால் வர முடியவில்லை. அந்தியட்டி நிகழ்வுக்கு வந்தபோது வெளிப்படும் மனித மன அவசங்கள் வெட்கி தலைகுனிய வைக்கின்றன. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே என்று அந்தியட்டி கிரியைகளில் குருக்கள் பாடிய போது மனதில் அடக்கி வைத்திருந்த சோகம் தாங்காது வாய்விட்டு அழுத பாலமுருகனுடன் வாசகர் மனமும் சேர்ந்து கசிந்துருகும் என்பது உறுதி. தாய்மொழி என்பதும் தாயின் அரவணைப்பை ஒத்ததுதான். மொழியறியாது ஜெர்மனிய சிறையில் தனிமையில் வாடும் தவராசா நண்பனான பாலமுருகனின் தமிழ் கேட்டு குரலுடைந்தான் எனும் போது அந்நிய தேசம் ஒன்றில் தாய்மொழி தரும் பாதுகாப்பினை உணர முடிகிறது.
பயத்தில் கைகள் நடுங்கியதால் கை விலங்குகள் சத்தமிட்டன. கண்களில் வழிந்த கண்ணீர் காற்றாடியின் வேகத்தில் துளிகளாயின. எனும் போதும் அவனது நிலையை எண்ணி வாசக நெஞ்சங்கள் உருகும் என்பதும் நிஜம். நாவலின் மற்றுமோர் பேசுபொருளாக சட்டவிரோத புலம்பெயர்வாளர்களது இடைத்தங்கலாக விளங்கிய மும்பாய் நகரின் தாராவியும் அதனை அண்மித்த மாத்தூங்கா மற்றும் சிவப்பு விளக்கு என அறியப்பட்ட காமாத்திபுரா பகுதிகளும் விளங்குகின்றன. கடவுச்சீட்டில் தலைமாற்றியொட்டுதல், அப்பாவி பெண்களை சீரழித்து அவர்களின் தலைவிதியை மாற்றுதல், சட்டவிரோத கருக்கலைப்பு ஏறாக பல அக்கிரமங்களின் களமாக விளங்கிய இப்பகுதிகளில் பாதிக்கப்பட்ட பெண்களின் பிரதிநிதியாக வளர்மதியும் அவளது அனாதரவான சூழலில் உதவும் ஆபத் பாந்தவனாக தவராசாவும் நம்மை சந்திக்கின்றனர். தர்மம் தலைகாக்கும் என்ற முதுமொழிக்கமைய தவராசா செய்த தர்மமே பின்னாளில் ஜெர்மனிய சிறையில் வாடிய போது பாலமுருகனின் ரூபத்தில் உதவியது என கொள்ளலாம். அதுபோலவே அன்றைய காலகட்டத்தில் ஒரு 50 சதமும் ஒரு வைத்தியரின் மனிதாபிமானமும் பாலமுருகனின் இன்றைய உயர்நிலைக்கு காரணமாயின என்பதும் மனதில் கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்களாகின்றன. புலம்பெயர் வரலாறும் வடக்கின் சமூக அரசியல் பாரம்பரியங்களும் சமாந்தரமாக பயணிக்கும் இப்படைப்பின் வடிவ நேர்த்தி, சொற்சுருக்கம், சொல்லாடல் நயம் என்பன சிலாகிக்கப்பட வேண்டியன. கோழி கோவிய பருவம், பால் பிடித்த நெற்பயிர் போல, செம்பாட்டான் மாம்பழ நிறம் போல, அறிமுக காட்சி, உசாரேத்தல், இன்னும் பல சொற்கள் வாசிப்பின் ரம்மியத்தை அதிகரிக்கின்றன. ஆசிரியருக்கு கைவந்த கலையாகிய அங்கதம், நக்கல், நையாண்டி அனைத்தும் கனதியான கதைக்களத்திலும் கொடுப்புக்குள் சிரிப்பை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளன. ஈழத்தமிழர்களின் மீதான ஒடுக்குமுறையும் அதன் மூலமான புலம்பெயர்வும் சர்வதேச அரசியலின் வஞ்சனை மிகுந்த சதுரங்க ஆட்டத்தின் ஒரு அத்தியாயம். மேற்குலகிற்கான புலம்பெயர்வின் மூலம் ஈழத்தமிழர்கள் பெற்றவைகளும் இழந்தவைகளும் ஏராளம். பொருண்மிய வளமும் இரண்டாவது தலைமுறையினர் பெற்று மகிழும் சமத்துவ வாழ்வும் சாதகமான பக்கங்களாக, முதல் தலைமுறையினர் மனதளவில் ஏற்றுக்கொள்ள தயங்கும் மாறுபட்ட கலாசார விழுமியங்களும் தாய்மண்ணின் நினைவுகளும் மறுபக்கமாக இரட்டைத்தன்மை கொண்ட வாழ்நிலை. எனினும் எத்தகைய சூழ்நிலைகளிலும் சாபங்களை வரமாக மாற்றி அமைப்பதில் தளர்ந்து விடாத ஈழத்தமிழர்களின் மன ஓர்மம் வெளிப்படுவது சிறப்பம்சம். ஈற்றில் ஒன்றிணைக்கப்பட்ட ஜெர்மனியும் பல கூறுகளாக்கப்பட்ட சோவியத் ரஷ்யாவும் மீண்டும் பட்டாம்பூச்சியினை நினைவில் கொண்டுவர மற்றுமோர் அதிர்ச்சியை தந்து நாவல் நிறைவு காண்கிறது. கடந்த காலத்தின் சுவடுகளாகவும் நிகழ்காலத்தின் நீட்சியாகவும் படைக்கப்பட்ட இவ்வரலாறு சார்ந்த நவீனம் எதிர்காலத்தில் ஆவணமாகும் தகுதி பெற்றது.
இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். ஆசை கந்தராஜா அவர்களின் அகதியின் பேர்ளின் வாசல் நாவல் பற்றிய விமர்சனம். எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.